ஹாய் காய்ஸ், எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரீசெண்டாக இப்போ மழை பெஞ்சிச்சுல, அப்போ தான் எங்கள் பழைய வீட்டுக்கு போயிருந்தாங்க. கொல்லையெல்லாம் பார்த்துட்டு ஏதோ ஒரு செடி மேலே தென்னை மட்டை விழுந்துருச்சுன்னு சொல்லி அங்கே வாடகைக்கு உள்ளவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அதனால் போயிருந்தாங்க. அங்கே உள்ள சப்போட்டா மரத்தில் அவ்வளோ காய் காய்ச்சிருந்துச்சு. அந்த சப்போட்டா செடியில் தான் குருவி கூடு கட்டி 3 குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் எங்கள் வீட்டோட பழைய கொல்லை. அங்கே தென்னை மரம் எல்லா மரமுமே இருக்கும். மாமரம், தென்னை மரம், வாழை மரம், தேக்க மரம் எல்லாமே வச்சுருக்கோம். கொரோனா பீரியடில் தான் ரீசெண்டாக தென்னை மரம், தேக்க மரம், சந்தன மரம் எல்லாமே வந்து ரீசெண்டாக வாங்கி வச்சுருந்தோம். இந்த தென்னை மரம்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்பயே வச்சது. ஆனால் இப்போ தான் காய்க்குது. ஆனால் இப்போ கொரோனா பீரியட் அப்போ வச்ச தென்னை மரம் வாசலில் வச்சுருந்தோம். அது இப்போ 4-5 இயர்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே போனோடனே கொசு ரொம்ப கடிக்க ஆரம்பிச்சிட்டு. அங்கே போனாலே நார்மல் டேஸ்லேயும் நிறைய கொசு தான் இருக்கும். இப்போ மழை பெய்கிறப்ப வேறு அம்மாவும் அப்பாவும் போயிருந்தாங்களா, அங்கே உள்ள கொசுலாம் ரொம்ப வந்துருச்சாம். விட்டால் அவங்களே வெளியில் தூக்கிட்டு வந்து போட்டுரு அந்த அளவுக்கு கொசு வந்து கடிக்க ஆரம்பிச்சிருச்சாம். உங்களுக்கும் இது மாதிரி கொசுக்கிட்ட கடி வாங்கின அனுபவம் இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கொல்லைக்கு இடையில இடையில இது மாதிரி பைப் போட்டிருப்போம். இடையில உள்ள செடி எல்லாருக்கும் தண்ணி பாய்ச்சிறதுக்காக. லாஸ்ட்டில் ஒரு பெரிய பம்ப் போட்டிருப்போம். Thank you.